எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
அன்பிற்கினிய Rajanilai TV உறவுகளுக்கும் நேயர் பெருமக்களுக்கும் என் குருமார்களுக்கும் என் குருவிற்கும் அன்பான இனிய நற்காலை வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். அடியேன் திருக்கோவிலூர் என் ஸ்ரீ ராஜ்குமார். இன்றைய நாளுக்கான பஞ்சாங்க பதிவுகள் ராசி பலன்களை பார்ப்போம். ஆகஸ்ட் மாதம் திங்கட்கிழமை பதினெட்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, தட்சிணாயனம், விசுவாவசு வருடம், ஆவணி மாதம் இரண்டாம் நாள், தேய்பிறை தசமி திதி. இன்றைய நாள் கரி நாள். இன்றைய நாளுக்கான நல்ல நேரம் காலை ஆறு மணி பதினைந்து நிமிடம் முதல் ஏழு மணி பதினைந்து நிமிடம் வரை. மாலை நல்ல நேரம் நான்கு மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை. மாலை கௌரி நல்ல நேரம் ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் எட்டு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் காலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் ஒன்பது மணி வரை. குளிகை ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் மூன்று மணி வரை. யமகண்டம் பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பன்னிரெண்டு மணி வரை. இன்றைய திதி தசமி திதி. இன்றைய யோகம் அர்ச்சன நாம யோகம். இன்றைய கரணம் பத்திரை கரணம். இன்றைய நட்சத்திரம் மிருகசீரிடம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் விசாகம், துலாம் ராசிக்கு சந்திராஷ்டமம். இன்றைய நாளுக்கான கிரக நிலவரங்கள்: ரிஷபத்தில் சந்திரன், மிதுனத்தில் குரு சுக்கிரன், கடகத்தில் புதன், சிம்மத்தில் சூரியன் கேது, கன்னியில் செவ்வாய், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. இன்றைய நாளுக்கான விசேஷ நிகழ்வுகள்: ஆவணி மாதம் திங்கட்கிழமை, இந்த தசமி திதி. இந்த ஆடி மாசத்துல குறைபாடா இருக்குது, பண்ண முடியல அப்படின்றவங்க இந்த தசமி திதியை பயன்படுத்தி இன்றைக்கு குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்ளலாம், சிறப்பாக இருக்கும். கரிநாளில் சுப விசேஷங்களை தவிர்ப்பது மிகுந்த நன்மை தரும். இறை வழிபாட்டை மேற்கொள்வது மிகுந்த வெற்றியை தரும். இது ரெண்டு தான் அதுல குறிப்பிட்ட விஷயம். இதை பயன்படுத்துங்க, வெற்றி பெறுங்க. ராசி பலன்களுக்கு போவோமா?
மேஷ ராசி அன்பர்களே, மேஷத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ஒரு மைண்டு எங்கேயோ மனசு என்னிடம் இல்லை, என்னோட மனசு ரொம்ப டென்ஷனாவே ஓடிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லக்கூடிய அமைப்பு தான். சந்திரன் என்னதான் தனஸ்தானத்துல இருந்தாலுமே ராசி அதிபதி ஆறில் இருப்பது சில குழப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்கத்தான் செய்யும். ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதியோட இடம் அப்படி கடனை நோக்கி பயணம் செய்ய சொல்கிறது. அதாவது ஒரு விஷயத்தை நம்ம செய்யணும்னு நினைக்கும் போது தடை தாமதங்கள் வந்து கொண்டே இருக்கிறதுன்ற மாதிரி தான் ஓடிக்கிட்டு இருக்கு. இன்றைய தினம் முருகர் வழிபாடு மேற்கொள்ளுங்கள். நீங்கள் சிறப்புடன் இன்றைய நாளை கழிக்கலாம். ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபத்தை பொறுத்த மட்டும் இதனால ஒரு சுகமான அமைப்பு, வெற்றி களிப்பு, கொண்டாட்டங்கள், அதாவது நிறைய மகிழ்ச்சிகரமான செய்திகள்லாம் இன்னைக்கு நடக்கும். ஒரு முக்கியமா வெளி உலக தொடர்பிலிருந்து, வெளி நாட்டிலிருந்து அல்லது வெளி உலக நண்பர்களிடமிருந்து ஒரு நல்ல ஒரு வருவாய், அதாவது நம்ம ஏற்கனவே கொடுத்தது திரும்பி வருவதற்கான ஒரு வாய்ப்பு உங்களுக்கு இருக்கிறது. இன்றைய தினத்திலே அதை கிடைக்கும் போது நீங்க இன்னும் மகிழ்ச்சி அடைவீங்க. சுகமான அமைப்பு இன்று உங்களுக்கு. மிதுன ராசி அன்பர்களே, மிதுனத்தை பொறுத்த மட்டும் நீண்ட நாள் சேல்ஸ் ஆகாம இருந்த இடம், நில பலன்கள் விற்பதற்கும் மகிழ்ச்சிகரமான செய்திகள் உங்களுக்கு வந்து சேருவதற்கும் ஏற்றம் தரக்கூடிய ஒரு வாய்ப்பு இன்றைய தினம் உண்டு. இத்தனை நாளா இருந்த நிறைய ஒரு உடல் உஷ்ணத்தன்மையிலிருந்து மாறுபடுவீங்க. உங்களுடைய கல்வி மேம்படும். கடகராசி அன்பர்களே, கடகத்தை பொறுத்த மட்டும் இதனால் வந்து ஒரு சிறப்பான நாள் தான். இருந்தாலும் கவனம் தேவை என்ற ஒரு உணர்வு, எச்சரிக்கை உணர்வோடு தான் உங்களுக்கு சொல்லுது. ஏன் கவனம் இருக்குன்னா, நீங்க ஏதாவது ஒரு வார்த்தை சொல்லி அந்த வார்த்தை பிற்காலத்துக்கு உங்களுக்கு எதிராகவே நின்று செயல்படும். அதனால இன்றைய தினம் வார்த்தைகள் கவனமா இருக்கிறது மிகச் சிறப்பு. சிம்மராசி அன்பர்களே, சிம்மத்தை பொறுத்த மட்டும் இதனால் வந்து ஒரு சிறப்பான நாளாக இருந்த போதிலுமே எல்லா விதத்திலும் ஆர்வமா இருக்கிறத தவிர வேற எதுவுமே உங்களுக்கு தெரியாது. ஆர்வமா இருந்தா என்ன பிரயோஜனம்? அதுக்கான பலன் இருக்கணும்ல. ஒரு வேலை செய்யணும்னா அதுக்கான நன்மைகள் நமக்கு அடையணுமா இல்லையா? அந்த அடைவதில் தாமதம் இருக்கிறது. சற்று கவனம் எச்சரிக்கையுடன் இருந்தால் இந்த நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாகவும் மகிழ்ச்சிகரமான நாளாகவும் மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. கன்னி ராசி அன்பர்களே, கன்னியை பொறுத்த மட்டும் இதனால் வந்து ஒரு சிறப்பான அமைப்புகள் இருந்தாலுமே சற்று சிரமப்போக்குடன் நாள் தள்ள வேண்டியது இருக்குது. ஏன் சிரமப்போக்குடனா, ஒரு விஷயத்தை நினைச்சீங்க முடிக்க முடியல, வரவேண்டிய விஷயங்களே வரல, தூக்கமின்மை ப்ராப்ளம் வந்துடும். இப்ப கன்னிராசிக்காரங்க நிறைய சிந்தனைகள், ஏற்கனவே நான் தெய்வத்தன்மையில் நல்லா இருந்தேன், இப்ப அந்த தெய்வத்தன்மையை என்கிட்ட இருக்குதா இல்லையான்னு தெரியல அப்படிங்கிற மாதிரி மன கஷ்டத்துக்கு மன சஞ்சலத்துக்கு ஆளாகக்கூடிய ஒரு நாளாக இருக்கிறது. கவனம் எச்சரிக்கையோடு இருங்கள். சிவ வழிபாடு பண்ணுங்க, சிறப்பாயிடுவீங்க.
துலாம் ராசி அன்பர்களே, துலாமை பொறுத்த மட்டில் இந்த நாள் ரொம்ப ஒரு சிறப்பான நாள். ஒரு யோகமான ஒரு விஷயங்கள் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. மிக்க வந்து எப்படின்னா வார்த்தைகள் எவ்வளவு கவனமா இருக்குன்னா அவ்வளவு தூரம் ஜெயிப்பீங்க. அன்புக்கு அடிபணியக்கூடிய கிரகங்கள், அன்புக்கு அடிபணியக்கூடிய ஜாதகங்கள்லாம் இந்த நிலைமையில தான் இருக்கு. அதனால இந்த அன்பை விட்டுருங்க, உங்களோட செயல்பாட்டுல கவனம் செலுத்துங்க, வெற்றி அடையலாம். விருச்சிக ராசி அன்பர்களே, விருச்சிகத்தை பொறுத்த மட்டும் இதனால வந்து ஒரு சிறப்பான நாள் தான். மகிழ்ச்சி, கொண்டாட்டங்கள், கேளிக்கைகள், பிள்ளைகள் வழியில் அல்லது நாம் செய்கின்ற பணியின் வழியா வாயிலாக இது போன்ற சகோதர வழியிலும் நிறைய நன்மைகள் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. உங்களுக்கே நன்மையான நாளுங்க இன்னைக்கு. நீங்க அடுத்த இதுல இருந்து வரணும். நீங்க நீங்க இன்னைக்கு போனீங்கன்னா அது வேலை நடக்கும். அவ்வளவு மகிழ்ச்சியும் கொண்டாட்டமும் இருக்கின்ற ஒரு அமைப்பு உண்டு உங்களுக்கு. தனுசு ராசி அன்பர்களே, தனுசுவை பொறுத்த மட்டும் இதனால வந்து ஒரு சிறப்பான அமைப்புகள் இருந்தாலும் சற்று எச்சரிக்கை தேவை. வண்டி வாகன பயணங்கள் கொடுமையா இருக்குது, கவனமா இருங்க. அதே மாதிரி ஒரு கனரக பொருட்களை இயக்கும் போதும் கவனத்தோடு இருங்க. அது படிக்கின்ற மாணவர்கள், தனுசு ராசியில் படிக்கின்ற மாணவர்கள் வந்து அங்க என்ன அந்த பிரசன்ட் மைண்ட் அங்க என்ன இருக்கணும், நீங்க வந்து அங்க படிப்புலன்னா அந்த பாடம் நடத்துங்கின்ற போதே கவனத்துல கொள்ளணும். அப்பதான் நீங்க ஜெயிக்க முடியும். நான் படிச்சு முடிச்சு ஜெயிப்பான்னு கேட்கிற ராசியில் தனுசு. அங்க படிக்கும் போதே சொல்லிக் கொடுக்கும் போதே வெற்றி பெறுவதற்கான அமைப்பு தனுசுக்கு உண்டு, கவனம். மகர ராசி அன்பர்களே, மகரத்தை பொறுத்த மட்டும் இதனால வந்து ஒரு சிறப்பான அமைப்பு, நல்ல நாள் இருந்தாலுமே வந்து சில விஷயங்களை வந்து தயங்கி தயங்கி நடப்பீங்க. அதாவது சொன்னேன், உங்கள் உடல் சொல்வதை உங்கள் மனம் கேட்காது, மனம் சொல்வதை உடல் கேட்காது. இதை முதல்ல சரி பண்ணீங்க. நீங்க சொல்றதை உங்க உடம்பு கேட்கணும், உங்க உடம்பு சொல்றதை நீங்க கேட்கணும். அப்படி இருந்தா உங்கள் வாழ்க்கை சீரும் சிறப்புமாக செம்மையாக மாறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. கும்பராசி அன்பர்களே, கும்பத்தை பொறுத்த மட்டும் இதனால வந்து வெற்றி கொண்டாட்டம் தான், மகிழ்ச்சி தான். இருந்த போதிலுமே வந்து இந்த ராகுவின் பிடிக்குள்ள நீங்க மாட்டிக்கூடாது. ராகு உங்க பிடிக்குள்ள வச்சுங்க. தானே தேவையற்ற எண்ணங்களையும் ஆசைகளையும் வளர்க்காமல் நிரந்தரமான போக்கை கடைபிடிக்கும் போது நீங்க வெற்றி கொண்டாட்டத்தை கண்டிப்பாக அடைந்து மகிழ்ச்சியுடன் இருப்பீர்கள். மீனராசி அன்பர்களே, மீனத்தை பொறுத்த மட்டும் இதனால வந்து ஒரு சிறப்பான நாளாக இருந்த போதிலும் மகிழ்ச்சி கொண்டாட்டங்கள் இருக்கும் போதிலும் என்னன்னா ஒரு வார்த்தைகள்ல நிதான போக்கும் கடைபிடிக்கிறது தெரியாது. ஒரு டென்ஷன் பெரு வழியாவே இருப்பீங்க. பயந்தாங்கோலி ஆக்சுவலா நீங்க, ஆனா சிங்கிள் டு சிங்கிள் வைக்கும்போது ஜெயிக்க மாட் ஜெயிச்சிருவீங்க. ஒரு கும்பலா இருக்கும்போது தோத்துருவீங்க. அது மாதிரி நிறைய விஷயங்களை நீங்க மாறணும். மாறினீங்கன்னா உங்களுக்கு வெற்றியும் புகழும் செல்வாக்கும் கிட்டக்கூடிய ஒரு நல்ல நாள் இன்று உங்களுக்கு. அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.